நீ காத்து, நான் மரம், என்ன சொன்னாலும் தலையாட்டுவேன். என்ன, நம்ம பாடினது பிடிக்கலையா? அங்க போயிட்ட? என்ன கீது, நான் பாடினது உனக்கு பிடிக்கலையா? பாட்டெல்லாம் நல்லா தான் இருக்கு. எங்க அக்கா நம்ம கல்யாணத்துக்கு ஒத்துப்பாளான்னு தான் தெரியல. அதை நினைச்சாதான் கவலையா இருக்கு. அதெல்லாம் நம்ம ஒத்துக்க வச்சுக்கலாம். அதை நினைச்சு கவலைப்படாத கீது டார்லிங். அதெல்லாம் எங்க அக்கா ஒத்துக்க மாட்டா. அதை நினைச்சா எனக்கு ஒரே டென்ஷனா இருக்கு, பயமாவும் இருக்கு. இப்பயே போய் உங்க அக்கா கிட்ட கேட்டுடலாம். நீ ஏன் டென்ஷன் ஆகுற? வா போலாம். வேணாம் வேணாம், எனக்கு பயமா இருக்கு, வேணாம், நான் வரல. நான் தான் இருக்கேன்ல, பாத்துக்கலாம் வா. வனிதா மேடம், நானும் உங்க தங்கச்சியும் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு ஆசைப்படுறோம். நீங்க தான் எங்க கல்யாணத்தை நடத்தி வைக்கணும். எம்மா, தைரியம் தான் என்னண்ட வந்து நீ இதை சொல்லிட்ட? டேய், அச்சச்சோ, தெரியாம வந்து சொல்லிட்டேம்மா. ஏமா ஏமா, விட்டுடுமா விட்டுடுமா, அம்மா அம்மா விட்டுடுமா. ஆளை விடுங்கடா சாமி. இன்னைக்கு உன்னை விட மாட்டேன்டா நானு. என்னடா மாட்டினடா நீ? டேய் அக்கா வேணாக்கா வேணாக்கா, விட்டுடுக்கா விட்டுடுக்கா, தெரியாம சொல்லிட்டேன், விட்டுடுக்கா. அக்கா விட்டுடுக்கா விட்டுடுக்கா, தெரியாம சொல்லிட்டேன்க்கா, என்ன வரமாட்டேக்கா. அக்கா அக்கா விட்டுடுக்கா.
ஏய், என்ன கத்திட்டு இருக்கா? என்னாச்சு?
அட கனவா? ச்சே. ஒன்றும் இல்லைண்ணே, ஒரு கனவு, அதான் கத்திட்டேன்.
ஏதோ உற்று உற்றுன்னு கத்திட்டு இருந்தியே, யாரோ கனவுல அடிக்க வந்தாங்களோ?
ஆமாண்ணே, கீதாவை கல்யாணம் பண்ணி தர சொல்லி நான் கேட்க போறேன். வனிதா என்ன கனவுல போட்டு மிதிக்க வரா, பயந்து அலறிட்டேன். அதானே.
மிதிக்க வர்ற மாதிரி கனவு கண்டதுக்கே அலறிட்டியே, கனவுல மிதிச்சிருந்தா என்ன பண்ணிருப்பா நீ?
அதுக்கு இல்லைண்ணே, உருவம் பெருசாயிட்டா, அரைக்கு மாதிரி ஹைட்டா, அதை பார்த்து தான் பயந்துட்டேன்.
சரி, தேவையில்லாததெல்லாம் போட்டு நினைச்சிட்டு இருக்காத. ஒழுங்கா வேலையை பாரு. உங்க அம்மாவை பேசி ஒரு நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணு.
எனக்கு கீதா தானே, நான் முடிவு பண்ணிட்டேன்.
ஏன் அடி வாங்கினாலும் திருந்த மாட்டால, அப்புறம் உன்னை யார் காப்பாற்ற முடியும்? போ.
என்ன இது, சிலிண்டர் காலி ஆகிட்டு இப்போ எப்படி சமையல் செய்யறது? சரி, இன்னைக்கு ஏதாச்சும் ஹோட்டல் வாங்கி சாப்பிட்டுப்போம், நாளைக்கு பார்த்துக்கலாம். என்னங்க என்னங்க?
எங்க எங்க சிலிண்டர் காலி ஆயிடுச்சுங்க. ஏதாச்சும் ஹோட்டலில் சாப்பிட வாங்கிட்டு வந்துடுறீங்களா எல்லாருக்கும்?
வேற சிலிண்டர் இல்லையோ?
இல்லைங்க, இருந்தால் அதில் நான் செய்ய மாட்டேனா? ஏன் உங்களை ஹோட்டலில் வாங்கிட்டு வர சொல்கிறேன்? சிலிண்டர் புக் பண்ண மறந்துட்டு. சரி, நாளைக்கு புக் பண்ணிடுவோம். நம்ம ஹோட்டலில் மட்டும் வாங்கிட்டு வந்து தந்துருங்கங்க கொஞ்சம். சிலிண்டர் இல்லைன்னா அடுப்பில் செய்ய வேண்டியதானே? நைட்டுக்கு தானே, ஏதாச்சும் சிம்பிளாக செஞ்சிட வேண்டியதானே அடுப்பில் வச்சு. எனக்கு அடுப்புலலாம் செய்ய வராது தே, மழை வேற வர்ற மாதிரி இருக்குது. நைட்டுக்கு தானே டிஃபன் மட்டும் ஏதாச்சும் வாங்கிக்கலாம் எல்லாரும். ஆமாம், அடுப்பில் செய்ய வராது. மற்ற கதெல்லாம் பேச வரும். அவ தனி கொடுத்தன இருக்கா சந்தோஷமா, இவ தனி கொடுத்தன இருக்கான்னு எல்லாரையும் கரைய மட்டும் தெரியும். இது தெரியாது போல பொம்பளைக்கு. இப்போ எதுக்கு தேவையில்லாமல் ஆரம்பிக்கிறிய? நான் என்ன சொன்னேன்? அடுப்பில் செய்ய முடியாது, எனக்கு வராதுன்னு தானே சொன்னேன். ஹோட்டலில் வாங்கி சாப்பிட போகிறோன்னே. இதுக்கு தேவையில்லாமல் மதியானம் முடிஞ்ச கதையெல்லாம் திரும்ப எதுக்கு இழுக்கிறிய நீங்கள்? உங்களுக்கு சண்டை போட்டுகிட்டே இருக்கணுமோ என்கிட்ட? நான் சந்தோஷமாக இருந்தாலே உங்களுக்கு பிடிக்காதோ?
ஆமா, எனக்கு பிடிக்க மாட்டேங்குது. வளர்த்து விட்டுருக்காள் பார். ஒரு அடுப்புல சமையல் செய்ய தெரியாதாக்கும் பொம்பளைக்கு. இப்படியே வளர்த்து விடுவாள்வ வீட்டுல.
சரி, அப்போ நாங்கள் செஞ்சிடறோம். சரிங்க, ஹோட்டல்லலாம் வாங்கிட்டு வர வேணாம். அண்ணி இருக்காவல்ல, நானும் அண்ணியும் சேர்ந்து அடுப்பில் ஏதாவது செஞ்சிடறோம் டிஃபன்.
நானா? எனக்கு அடுப்புல சமையல் செய்ய தெரியாதம்மா, என்னாலலாம் முடியாது.
அத்தை உங்களை சொல்லி கொடுத்து தானே நீ வளர்த்துருப்பாவ. அடுப்பில் சமையல் செய்கிறதெல்லாம் தெரியாதுங்கிறீங்க. எங்கள் வீட்டில் தான் வளர்க்க தெரியாமல் வளர்த்துருக்காவ. அத்தை நல்லா தானே வளர்த்துருப்பாவ. கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, நானும் அப்படியே கற்றுக்கிறேன். செஞ்சிருவோம் ரெண்டு பேரும் சேர்ந்து.
ஆமா, வீட்டுக்கு வந்தவளை கூப்பிட்டு அடுப்புல உட்காந்து சமையல் செய்யவை, நல்லா மனத்துவாவெல்லாம்.
அவங்களுக்கு தான் அடுப்புலேயே செய்ய வராதாமே, கூப்பிட்டு நாங்கள் என்னத்தை பண்ண இங்கே சமையல்? ஏங்க நீங்கள் போய் வாங்கிட்டு வாங்கங்க ஹோட்டலில். அவைய ஒழுங்காக வளர்க்க மாட்டாவ, ஊரில் உள்ளவையெல்லாம் குறை சொல்லிட்டு திரிவாவ. இது மாதிரி எத்தனை பேர் கிளம்பியிருக்காங்கன்னு தெரில.
ஆமா, என் வீட்டுக்கு என் மொவ யார் வந்தாலும் சரி, சொந்தக்காரங்க வந்தாலே உனக்கு ஏதாச்சும் ஒரு சாக்கு, சிலிண்டர் காலி ஆயிரும், ஏதாச்சும் வந்துடும் உனக்கு. இப்படிதானே அலையிறா நீ.
ஆமாம், சிலிண்டர் எங்கள் வீட்டில் உள்ளது தானே, என் சொந்தக்காரி தான். அதான் அதுக்கிட்ட சொல்லியிருக்கேன், என் மாமியாரோட பொண்ணு வந்திருக்கா, நீ எரியாத சிலிண்டரை அப்படின்னு சொல்லிட்டேன். அதனால இது எரியாது. ஏன் நாளைக்கு எங்கள் வீட்டிலேருந்து யாராச்சும் வந்தால் எரி சிலிண்டர்னா ஒன்று அது எரிஞ்சிரும். போங்கத்த வேலையை பார்த்துட்டு பேசணும்னு பேசிகிட்டு இருக்காதே உட்காந்து.
உங்க வீட்டுல இருந்தா நல்ல நேரம் போயிருதே தம்பி. வீட்டுல இருந்தா உனக்கு பொழுது போறதே தெரியாது போல, ஜாலியா இருக்கியே. பேசாம நானும் ஒரு 2 நாள் உங்க வீட்டுல இருந்துட்டு போலாம் போல, பொழுதே போயிரும் நல்லா எனக்கு. அங்க வெறிச்சோடி இருக்கணும் தனியா.
ஆமாம், நீ ஜாலியாக தான் இருக்கும். நீங்களும் உங்கள் மாமியாரை கூப்பிட்டு வந்து உங்கள் வீட்டில் வைங்க, உங்கள் வீடும் ரொம்ப ஜாலியோ ஜாலின்னு ஆயிரும்.
அவ கிடக்கா, நீ விடுமா. ஏம்மா நீ இருந்துட்டு போமா 2 நாள் அம்மா கிட்ட. சாப்பிட்டுட்டு கிளம்புறேன் நல்லா, கிளம்பாதம்மா இருமா அம்மா கிட்ட 2 நாளைக்கு.
ஆமாக்கா, இரு, இருந்துட்டு போ. ஆசைப்பட்டார்ல ஜாலியா இருக்குன்னு, இரு 2 நாள்.
சரி தம்பி இருக்கேன், இவ்வளோ சொல்றிய.
சரி, எல்லாருக்கும் என்ன வேணும்னு கேட்டு வாங்கி கொடுங்கங்க. எனக்கு 2 இட்லி போதும், நான் போகிறேன் உள்ள.
கொஞ்ச நேரம் அவன் பேசுறதுக்குள்ள வந்துட்டு அப்புறம் பின்னாடி மூக்கு ஒளிஞ்சிட்டு சிலிண்டர் காலி ஆயிட்டு. சரியான வாய்வா, பேசக்கூட விட மாட்டா தனியா நம்மள. தம்பி எனக்கு பரோட்டா வாங்கிட்டு வந்துரு தம்பி, அம்மைக்கும் அதே வாங்கிட்டு வந்துரு. ரெண்டு ரெண்டு பரோட்டா போதும்.
சரி, அப்ப நான் கிளம்புறேன், நீங்க பேசிட்டு இருங்க.
ஏமா அவன் இருக்கும்போது இப்படி பேசுறா? உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை. இது எதுக்கு மறைச்சு பேசணும்? அவன் எதிரில் சொன்னா என்ன? அவனுக்கும் தெரியட்டும் அவன் பொண்டாட்டி லட்சணம்.
பேச வந்ததுக்கு கூட குற்றம் கண்டுபிடிக்காவ. இன்னும் 2 நாள்ல என்னென்ன பிரச்சனை நடக்க போதோ வீட்டில் தெரியல. கடவுள் தான் காப்பாற்றணும்.